இருக்கீங்களா? என்ன இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா? பார்த்தது இல்லையா? யாரெல்லாம் பார்த்துருக்கா? எப்போ பார்த்தீங்க? என்ன பண்ண வந்து? சரி, எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கு. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியா இருக்கு. இப்பவும் திரும்பியும் உங்களை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்காக தான் நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம். சரியா? சரி, ஆரம்பிச்சிடலாமா? இது தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் தாளமுத்துநகர் கிளை மற்றும் தூத்துக்குடி மாவட்ட புத்தக வாசிப்பு நற்பணி மன்றம் இணைந்து நடத்தும் கதை சொல்லும் நிகழ்வு. இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு கதை சொல்றதுக்காக வந்திருக்காங்க. சரியா? கதை உங்களுக்கு பிடிக்குமா? நீங்க கதை கேட்டிருக்கீங்களா? கதை சொல்லியிருக்கீங்களா? யாருக்கெல்லாம் கதை சொல்ல தெரியும்? எல்லாரும் கதை சொல்ல தெரியுமா? சரி, இப்போ இன்னைக்கு உங்களுக்கு கதை சொல்ல வந்திருக்கிறாங்க. இதுக்கு அப்புறமும் நீங்க நிறைய கதை சொல்லணும். நீங்களும் வந்து மேடையில் வந்து கதை சொல்ல போறீங்க. சரியா? சொல்லலாமா? சரி. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்த இருக்கும் நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி வின்சென்ட் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் முன்னிலை வகித்து தந்திருக்கும் திரு தோழர் லாரன்ஸ் அவர்களையும், லாரன்ஸ் அவர்கள் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் தருவைக்குளம் கிளை செயலாளர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். உங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு கதைகளை சொல்வதற்காக வந்திருக்கிற தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரியின் பேராசிரியர் மருத்துவர் புளோரா அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தாளமுத்து நகர் கிளை தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் செயலாளர் திரு ரவி அண்ணன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு கொடுத்த நமது பள்ளிக்கும் பள்ளி நிர்வாகத்தினருக்கும் மற்றும் நமது ஆசிரியர்கள் மற்றும் இதில் ஆர்வமாக இருக்கிற நம்ம அனைத்து மாணவர்களையும் இந்த நிகழ்ச்சியின் போது வருக வருக என வரவேற்று அடுத்த நிகழ்ச்சிக்கு போகலாம். இப்போ உங்களோட தலைமை ஆசிரியர் வந்து தலைமை உரையாற்றுவார்கள். அண்ணன் பாப்பா.
தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் தாளமுத்துநகர் கிளை மற்றும் தூத்துக்குடி மாவட்ட புத்தக வாசிப்பு நற்பணி மன்றம் இணைந்து நடத்தும் கதை சொல்லும் நிகழ்வு. இந்த நிகழ்விற்காக இங்கே ஏற்பாடு செய்து வந்திருக்கும் இந்த குழுவினர் அனைவருக்கும், என் பள்ளி ஆசிரியர் பெருமக்களுக்கும், என் இனிய மாணவ செல்வங்கள் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கதை சொல்லும் நிகழ்வு அது வந்து ரொம்ப முக்கியமானது, அப்படிதானம்மா? நம்ம எல்லாரும், நீங்க எல்லாருமே சின்ன கிளாஸ்ல இருந்தே கதைகள் கேட்டு கேட்டு வளர்ந்துகிட்டு இருக்கீங்க, அப்படிதானா? அந்த காலத்துல எல்லாம் அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி நம்மளை வச்சு நம்ம கிட்ட என்ன சொல்லுவாங்க, நிறைய கதைகளை சொல்லி தான் வளர்த்துருக்காங்க. கதைகள் சொல்லி வளர்ந்தவங்க எல்லாம் சத்ரபதி சிவாஜி எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னாக்கும் அவர் அவ்வளவு பெரிய வீரர் ஆகிறதுக்கு பெரிய காரணமே அவங்களுடைய அம்மா இளம் வயதிலேயே சொல்லி கொடுத்த நற்பண்புகளை வளர்க்கும் கதைகள் தான். முன்னாடி காலத்துல படுக்கிறதுக்கு பாய் கூட இருக்காது. கிழிந்த பாய்கள்ல குழந்தைகளை படுக்க வச்சுக்கிட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து பறக்கும் கம்பளங்களை பற்றிய கதைகள் எல்லாம் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படியெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்ந்த குழந்தைகள் பிற்காலத்துல பெரிய ஆளாகி இந்த நாட்டிற்கும் இந்த சமுதாயத்திற்கும் பயன்படுற குழந்தைகளாக வளர்ந்திருக்கிறாங்க. கதை கேட்கிறது அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும், அப்படிதானா? நேற்று வந்து ரவி சார் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இப்படி ஒருத்தவங்க ஒரு மருத்துவர் வந்து நம்மளுக்கு வந்து பிள்ளைங்கள்ட்ட கொஞ்சம் பேச வராங்க அப்படின்னாங்க. அப்ப நான் நினைச்சேன், மருத்துவர்னதும் சுத்தமா இருக்கணும், சுகாதாரமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிதானே சொல்லுவாங்க. ஏதோ நம்மளுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ஆரோக்கிய வாழ்வை பற்றி ஏதோ சொல்றதுக்காக வர போறாங்க போலுக்கு அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பேச போறாங்க அப்படின்னு கேட்டேன். உடனே அவங்க சொன்னாங்க, கதை சொல்ல போறாங்க அப்படின்னாங்க. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இது. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப புத்தகங்கள் நிறைய வாசிப்பாங்களாம். புத்தகங்கள் வாசிக்கும் போது நம்முடைய அறிவு வந்து விசாலமாகுது. ஒவ்வொரு புத்தகத்தை புரட்டும் போதும், ஒவ்வொரு பக்கங்களை புரட்டும் போதும் வெடிகள் வந்து ஒரு நேரம் தான் வெடிக்கும். ஆனா புத்தகங்கள் அதனுடைய பக்கங்களை புரட்டும் போதெல்லாம் வெடிக்கும். நம்மளை ஒவ்வொரு நேரமும் புரட்டி புரட்டி போடும். நம்ம வாழ்க்கையில மேலே போகிறதுக்கு அது ஒரு உயர்ந்த சாதனமா இருக்குது. அந்த சாதனத்தை கருவியா கையில எடுத்து நமது மருத்துவர் புளோரா அவர்கள் இங்க வந்து நம்ம குழந்தைகளுக்கும், நம்ம படித்த கல்வி நம்மளோட நின்று விடக்கூடாது, நம்ம பிள்ளைங்களுக்கு பயன்படணும் அப்படிங்கிறக்காண்டி ஹாஸ்பிட்டல்ல போய் அவங்க உட்கார்ந்து மருத்துவர்கள்ட்ட போய் உட்கார்ந்து கதை சொல்ல முடியுமா? கேட்கிற மனநிலையில இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க, அப்படிதானா? அவங்களுக்கு போன உடனே டாக்டர் எனக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்கு, உடல் நலத்தை பற்றி தான் அவங்க பேசுவாங்க, இவங்க அதுக்கு வந்து தீர்வு சொல்லுவாங்க. ஆனா இதே நம்ம சின்ன குழந்தைங்கள்ட்ட வந்தோம்னா நம்ம படித்ததெல்லாம் சொல்லலாம், அது அவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க, யாருடைய வாயிலிருந்து வர்ற வார்த்தை நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படிங்கிறது யாருக்கும் சொல்ல முடியாது. திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறாரு, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம். நம்ம காதுகளால கேட்கப்படுற செல்வம் மிக சிறந்த செல்வம். அதனால நம்ம இப்ப வந்து இவங்க நம்மளுக்கு வந்து கதை சொல்ல வந்திருக்கிறாங்க. இது ஒரு விளையாட்டாக எடுக்காமல் நிச்சயமா அவங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் நமக்கு பயன்படும் என்று வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். நிச்சயமாக இந்த கதைகள் மூலமாக உங்ககிட்ட ஒரு சின்ன நற்பண்பு வளர்ந்தாலே அதுவே போதுமானதாக இருக்கும். இந்த கதை சொல்லும் விழாவிற்கு வந்திருக்கும் மருத்துவர் புளோரா அவர்களை அன்புடன் வருக வருகவென வரவேற்கிறேன்.
அடுத்ததாக நிகழ்ச்சியை முன்னின்று நடத்த வந்திருக்கும் தோழர் திரு லாரன்ஸ் அவர்களை வருக வருகவென வரவேற்கிறேன். நன்றியுரை சொல்ல வந்திருக்கும் தோழர் ஆ. மாரிமுத்து அவர்களையும் வருக வருகவென வரவேற்கிறேன். இத்தனை நிகழ்ச்சிகளையும் ஏற்பாடு செய்து இந்த பகுதியில ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கும், இருக்கிற இடமே தெரியாம இருந்து, ஆனா அந்த பகுதியில் முழுசும் எல்லாருக்கும் ஒரு நல்ல காரியங்களை செய்யறதுக்கு முன்னின்று வர்ற நமது சகோதரர் ரவி அவர்களையும் அன்புடன் வருக வருகவென வரவேற்று இடம்பெயர்கிறேன். நன்றி.
தலைமுறையாற்றி அமர்ந்திருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது நினைவு பரிசு வழங்கும் நிகழ்வு. உங்களுக்கெல்லாம் கதை சொல்ல வந்திருக்கிற மருத்துவர் புளோரா அவர்களுக்கு எங்கள் புத்தக வாசிப்பு நற்பணி மன்றம் மற்றும் நம்ம தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் எல்லாத்துக்குமே எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களுக்கு பின்னாடி இருந்து இயக்கிக்கிட்டு இருக்கிற எங்களோட செல்வின் சார் அவர்கள் இப்பொழுது நினைவு பரிசு வழங்குவார்கள். அடுத்து இந்த நமக்கு இந்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு செல்வின் சார் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள். இந்த நிகழ்ச்சியை முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் நமது தோழர் லாரன்ஸ் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குவார்கள். அடுத்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தோழர் ரவி அவர்களுக்கு நினைவு பரிசு செல்வின் சார் அவர்கள் வழங்குவாங்க. வாங்க சார், அண்ணனுக்கு அன்பு கொடுங்க. ரைட், வாங்க. சரி, இப்பொழுது நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கும் நமது சிறப்புரையாற்ற வந்திருக்கும் மருத்துவர் அவர்கள் உங்களுக்காக உங்களோடு கதை பேசுவார்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். குட் மார்னிங் எல்லாருக்கும். சத்தமா சொல்ல மாட்டீங்களா? Good morning. Super. இன்னைக்கு உங்களை எல்லாம் பாக்குறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரியா? எனக்கு வந்து நான் ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி உங்களே மாதிரி நானும் தூத்துக்குடியில ஒரு பள்ளியில படித்த ஞாபகம்லாம் எனக்கு வருது. நான் தூத்துக்குடியில விக்டோரியா மகளிர் மேல்நிலை பள்ளி கேள்விப்பட்டிருக்கீங்களா? விஜிஎஸ் ஸ்கூல்னு கேள்விப்பட்டிருக்கியா? அந்த ஸ்கூல்ல தான் நான் படிச்சேன். உங்களே மாதிரி இதே மாதிரி அசம்பிளில தான் நாங்க அந்த காலத்துல இந்த மரத்தடியில நாங்க உட்கார்ந்துருக்கோம். சரியா? எனக்கு அந்த பழைய ஞாபகங்கள்லாம் வர்றதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை எல்லாம் பாக்குறதுல. நீங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா? இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா? கதை கேட்கறதுக்கு எத்தனை பேருக்கு ஆசையா இருக்கு?
Okay, super. நீங்க எல்லாம் குட்டி குட்டியா இருக்கிறதுனால உங்களுக்கு குட்டி குட்டி கதை தான் கொண்டு வந்திருக்கேன். சரியா? குட்டி குட்டி கதைகள் கேட்கலாமா? நம்ம அந்த கதையில என்னன்னா ரெண்டு விஷயம். எப்படி சந்தோஷமா இருக்கிறது, என்ன பேச போறோம், என்ன கதை பேச போறோம், எப்படி சந்தோஷமா இருக்குது, அப்புறம் வெற்றிக்கு என்ன வழி, என்ன பேச போறோம்? வெற்றி எல்லாருக்கும், யாருக்கெல்லாம் வெற்றி அடையணும், நான் நினைக்கிறது வெற்றி அடையணும் எத்தனை பேருக்கு ஆசை? சூப்பர். உங்களுக்கே நீங்களே கை தட்டிக்கலாமா இந்த ஒரு தடவை? சோ ஒரு சின்ன சின்ன கருத்துக்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்த கருத்துக்களாவே இருக்கலாம். ஏன்னா உங்க டீச்சர் எல்லாரும் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லி கொடுத்திருப்பாங்க. இருந்தாலும் அதை என்ன ரெண்டு கலர். சூப்பர். யார் சொன்னது? வா, உனக்கு ஒரு பரிசு கொடுத்துடலாம். யார் சொன்னது? ஓடியா, சீக்கிரம் ஓடியா, வேகமா ஓடி வரணும் இந்த படிக்கட்டுல. உன் பேர் என்னது வந்து சொல்லு.
கவிமணி பாலா.
சத்தமா சொல்லு.
கவிமணி பாலா.
கவிமணி பாலா வந்து கிளி வந்து ரெண்டு கலர் அப்படின்னு அழகா சொல்லியிருக்கிறப்ப ஒரு அழகான ஒரு புத்தகம். படிப்பியா புத்தகம்? இந்தா. ஓகே. சோ நான் கிளிய பாக்குற வரைக்கும் நானும் சந்தோஷமா தான் இருந்தேன். அதை பாரு என்ன அழகா இருக்கு, ரெண்டு கலர் வேற இருக்கு, ஜாலியா அது சுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொக்குக்கு ரொம்ப அது கொக்கு வந்து ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிருச்சான். உடனே இந்த காக்கா என்ன பண்ணுது, சரி சரி அப்ப கிளி ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு வேக வேகமா எங்க ஓடுது, கிளிய போய் பாக்குது. கிளிட்ட சொல்லுது, கிளியே கிளியே நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், இப்போ உன்னைய பாக்குற வரைக்கும் நான் தான் ரொம்ப அழகுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ உன்னைய பார்த்தாதான் தெரியுது நீ கலர் கலரா ரெண்டு கலர் இருக்கு உனக்கு, எவ்வளவு பளபளன்னு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கிளிட்ட சொல்லுது. கிளி என்ன சொல்லிருக்கும்னு நினைக்கிறீங்க? சூப்பர். எல்லாருக்கும் சேர்த்து கை தட்டிடலாமா? எல்லாரும் சேர்ந்து பதில் சொல்லிட்டாங்க. கிளி சொல்லிச்சான், நானும் இதே மாதிரிதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், நான் தான் இந்த உலகத்திலேயே கடவுளுடைய அழகான படைப்பு அப்படின்னு ரொம்ப மனசு நிறைவா அப்படின்னு நன்றியோட இருந்தேன். ஒரு மயிலை பாக்குற வரைக்கும். இந்த மயில் எப்படி இருக்குன்னு பாத்திருக்கீங்கல்ல, அழகழகா பல பல வர்ணங்கள் வந்து அதனுடைய இறகுகள் அப்படி வரும்ல. சோ ஒரு பல வர்ணங்கள் கொண்ட அந்த மயிலை பாக்குற வரைக்கும் தான் எனக்கு அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப மூட் அவுட் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு மயில் தான் இருக்கிறதுல ரொம்ப அழகா இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளி சொல்லிடுச்சு. உடனே காக்கா என்ன பண்ணுது, அப்படியே சுத்தி சுத்தி மயில் எங்க இருக்குன்னு தேடி தேடி போகுது. அப்படி பார்த்தா ஒரு மிருக காட்சி சாலை. எத்தனை பேர் போயிருக்கீங்க ஜூ போயிருக்கீங்க மிருக காட்சி சாலைக்கு? கொஞ்சம் பேர் போயிருக்கீங்க. சரி, அந்த மிருக காட்சி சாலைக்கு போய் அங்க போய் அந்த மயிலை கண்டுபிடிச்சிருது. அந்த மயிலை பாக்குறதுக்கு ஆயிரக்கணக்கான உங்களை மாதிரி சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் ஆசையா நிக்கிறாங்க. ஐயோ மயில் அழகா இருக்கே அழகா இருக்கே அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த காக்கா தூரத்துல இருந்து பார்த்த உடனே அந்த காக்கா நினைச்சிருச்சு, இந்த மயில் தான் உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமான ஒரு கடவுளுடைய படைப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு வேக வேகமா இந்த காக்கா அந்த மயில் கிட்ட போகுது. மயில்கிட்ட போய் சொல்லுது, மயிலு நீ எவ்வளவு உனக்கு பாக்குறதுக்கு பாருங்க, இவ்வளவு ஒரு பெருமையா இருக்கு, இவ்வளவு ஒரு மக்கள் உன்னை பார்க்க வந்திருக்காங்க, உன்னை ஒரு உயர்ந்த இடத்துல வச்சு அவங்க எல்லாம் பார்க்கணும்னு நினைச்சு வந்திருக்காங்க, நீங்க தான் உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த காக்கா வந்து எதுகிட்ட சொல்லுது, மயில் கிட்ட. மயில் சந்தோஷமா இருந்துச்சா? மயில் எதை பார்த்துச்சு?
காக்காவை பார்த்துச்சு. மயில் என்ன சொல்லிருச்சு அப்படின்னா, மயில் இப்படி பாக்குது, இந்த இத வந்து சொன்ன காக்காவை பாக்குது. மயில் சொல்லுது, நானும் சந்தோஷமா ஜாலியா இவ்வளவு அழகான பல வர்ணங்கள் என்கிட்ட இருக்கு, நான் நல்லா நல்லா டான்ஸ் எல்லாம் ஆடுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், சுத்திக்கிட்டே இருந்தேன் ஜாலியா. ஆனா என்னை தூக்கி எதுல போட்டுட்டாங்க? மிருக காட்சி சோலையில கூண்டுக்குள்ள போட்டுட்டாங்க. என்னை பாக்குறதுக்கு ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கைத்தட்டி ரசிச்சு பார்த்தாலும் நான் ஒரு கூண்டுக்குள்ள இருக்கிறேன். மேல அந்த மரத்துக்கு மேல பாருங்க, ஒரு அழகான ஒரு காக்கா உட்கார்ந்துருக்கு. அது வந்து சிறகடிச்சு எல்லா இடத்துலயும் ஜாலியா சுதந்திரமா பறந்துட்டு இருக்கு. அந்த காக்காவை மாதிரி நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால அந்த காக்காவை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு என்ன வந்துருது? சோகமாயிருது. இப்ப யாரு சந்தோஷமா இருந்தா இதுல? காக்கா தான் சந்தோஷம் இல்லாம தானே அது ஒவ்வொரு இடமா தேடி தேடி போயிட்டு இருக்கு. யாருமே சந்தோஷமா இல்ல. ஏன் அப்படி சந்தோஷமா இல்ல? ஒரே ஒரு காரணம் தான். என்ன சந்தோஷமா இல்ல? கடவுள் எப்படி படைச்சிருந்தாரு? எல்லாத்தையும் அழகழகா படைச்சிருந்தாரா? கடவுள் உங்களையும் நல்லா நல்லா படைச்சிருக்காரா? என்ன சொல்றாங்கன்னா, நம்ம அம்மாவோட வயித்துல இருந்திருப்போம்ல, அப்பவே கடவுள் நம்மளை பார்த்து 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 உருவாக்குனாராம். எப்படி நம்ம அம்மா வயித்துல இருக்கும் போதே கடவுள் வந்து நம்மளை பார்த்து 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 உருவாக்கி இருக்காரு. அப்ப கடவுள் நம்மளை அழகா படைச்சிருக்காரா? உயர்வா படைச்சிருக்காரா? தனித்துவமா? தனித்துவம்னா யூனிக்னு ஆங்கிலத்துல சொல்லுவோம். இப்ப கேக்குறாங்க, என்னத்துல ஆர்வம் இருக்குன்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்த பிறகு அவ வீட்டுல எல்லா பொருளையும் நேர்த்தியா நீட்டா அழகா அடுக்கி வைக்குவா. ஒரு ட்ரெஸ் எல்லாம் அழகா மடிச்சு அவளால அடுக்கி வைக்க தெரியும். சோ அந்த ஒரு திறமை அவளுக்கு எதுல இருந்திருக்குன்னா, அந்த பொருட்கள் எல்லாம் அழகா அடுக்கி வைக்கிறது, ஒரு ஒரு நேர்த்தியா பண்றது. அதாவது ஒரு இப்போ உங்களுக்கு உங்க ஸ்கூல்ல வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சா அதுக்கு டெக்கரேஷன் எல்லாம் பண்ணுவீங்களா? பலூன் எல்லாம் கட்டுவீங்களா? அது வந்து அந்த மாதிரி விஷயங்கள் அரேஞ்ச் பண்றது, ஒரு டேபிள் அரேஞ்ச் பண்றது, அதுல அவளுக்கு என்ன இருந்திருக்கு? ஆர்வம் இருந்திருக்கு, திறமை இருந்திருக்கு, ஆசை இருந்திருக்கு. இவ இப்படியே இவங்க எனக்கு படிப்புல முட்டை போட்டாங்க, இங்க சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, பாட்டுக்கு சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்களேனே இப்படியே ஸ்கூல்ல என்ன பண்ணி இருந்திருக்கா? இத்தனை வருஷம் 7ஆம் கிளாஸ் வரைக்கும் சும்மாவே உட்கார்ந்துருக்கா. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் அவங்க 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 ஊர்ல ஒரு பெரிய பெரிய திருவிழா மாதிரி நடக்கும்போது ஒவ்வொருத்தரும் தங்களுடைய வீட்டெல்லாம் அலங்கரிக்கிறாங்க, ஸ்கூலை அலங்கரிக்கிறாங்க. அப்ப இவளுடைய திறமை, அந்த அழகா அந்த அழகுபடுத்தக்கூடிய திறமைகள் எல்லாம் இவ வெளிவருது. அப்ப எல்லாரும் இவளை என்ன பண்ணிருப்பாங்க? பாராட்டி இருப்பாங்க. பாராட்டி இருப்பாங்களா? அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு, ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. எத்தனை பேர் மதிய மாதிரி இருக்கிறீங்க இங்க? கை தூக்குங்க பாப்போம், உண்மையா கை தூக்குங்க. நிறைய பேர், நானும் எல்லாரும் அப்படிதான், மதிய மாதிரிதான். எனக்கு ஒண்ணுமே என்ன இல்ல, திறமையே இல்ல அப்படின்னு யோசிச்சு பாருங்க. கிளாஸ்ல மிஸ் எத்தனை பேருக்கு மொதல் ரேங்க் போட முடியும்?
எத்தனை பேருக்கு போட முடியும்? ஒருத்தருக்கு தான் போட முடியும். அப்போ 50 பேர் இருந்தீங்கன்னா, 30 பேர் இருந்தீங்கன்னா 30வது ரேங்க் ஒருத்தருக்கு போட்டு தானே ஆகணும். மிஸ் என்ன பண்ணுவாங்க? எல்லாருக்கும் மொத ரேங்க் 30 பேர் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க கிளாஸ்ல, எல்லாருக்கும் மொத ரேங்க் கொடுக்க முடியுமா? அப்படி எல்லாருக்கும் படிப்பும் என்ன வராது, படிப்பு எல்லாருக்கும் வராது, கணக்கு எல்லாருக்கும் வராது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இதுல கடவுள் திறமையா படைச்சிருப்பாரு. எல்லாருக்கும் ஆங்கிலம் வராது, எல்லாருக்கும் தமிழ் வராது. என் பொண்ணுக்கெல்லாம் தமிழ்லாம் வரவே வராது, கஷ்டப்படுத்தி பட் மேக் கணக்கும் சின்னவளுக்கு கணக்கும் வராது. என்ன வராது? கணக்கெல்லாம் வரலன்னு சோகமாகி வாழ்க்கையே போச்சுன்னு உட்கார்ந்து இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கணக்கெல்லாம் வரலன்னா வாழ்க்கை ஒண்ணும் முடிஞ்சு போகாது. சரியா? நம்மளுக்கு வந்து எதுல திறமை இருக்குதோ அதை நம்ம வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். சரியா? இப்போ இந்த பொண்ணு வந்து இத ஒரு கிரியேட்டிவா ஒரு காரியங்களை நல்லா செய்யறதுல அவ கண்டுபிடிச்சா. சோ உங்களுக்கு வந்து மிஸ் வந்து கடைசி மார்க் கிளாஸ்ல போட்டுட்டு இருக்கலாம், ஆனாலும் நீங்க வாழ்க்கையில சாதிக்க முடியுமா? சாதிக்க முடியுமா? முடியும். 10வது ரேங்க் இருக்கிறவங்களால சாதிக்க முடியுமா? 20வது ரேங்க் உங்கள்கிட்ட வேற ஏதாவது திறமை இருக்கும். கணக்குல முட்டை போட்டிருப்பாங்க மிஸ், ஆனா உங்களால வேக வேகமா ஓட்ட பந்தயத்தை போட்டோ எடுக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், சமையல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். சமையல்ல இன்ட்ரெஸ்ட் இருந்தா அதுல நம்ம திறமையா வரலாம். கிண்டல் அதை போட்டு ஆங்கிலத்தை வந்து புல்லியிங் அப்படிம்பாங்க. அப்படி இந்த மாதிரி பசங்க எல்லாம் கூட தட்டிட்டு கூட போவாங்க, என்னத்த நீ நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த மாதிரியா இருக்கும்போது அது பெரிய வாத்து கூட்டத்துலயும் அதுக்கு ரொம்ப சோகமாயிருது. சரின்னு சொல்லி அது ஒரு அழகான ஒரு கோடை காலம். அப்புறம் அது என்ன பண்ணுது, இது நம்மளுக்கு இந்த இடத்துல எல்லாரும் நம்மளை வந்து ரொம்ப பாடா படுத்துறாங்க, நம்ம மூளையெல்லாம் குழம்பி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது இந்த இடத்த விட்டு ஓடி போயிருது. அப்படியே போயிட்டே இருக்கு. போற வழியில ஒரு வீடை பாக்குது, ஒரு அழகான ஒரு வீட்டை பாக்குது. அதுல ஒரு அம்மா இருக்காங்க. அதுக்கு அந்த வீட்டுல ஒரு பூனைக்குட்டியும் ஒரு கோழியும் இருக்குது. ஒரு ஹென் அண்ட் கேட். உடனே இது பாக்குது, சரி இவங்களாவது நம்மளை சேர்த்துக்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல போய் இருந்த உடனே அந்த அம்மா அப்படி பாக்குறாங்க. சரி வாத்து குஞ்சு நம்மளுக்கு என்னைக்காவது உபயோகப்படும் சொல்லிட்டு அது வச்சுக்கிறாங்க. அந்த வாத்து குஞ்சு அது வளர்க்குறாங்க. ஆனா அங்க என்ன ஆகுது, அங்க என்ன ரெண்டு இருக்குது, கோழியும். அது என்ன பண்ணிருக்குன்னு நினைக்கிறீங்க? கடிச்சு தொந்தரவு பண்ணி அதை அடி அடின்னு அடிச்சு, நீ ஒண்ணுக்கும் உதவ மாட்ட, நீ பிரயோஜனமே இல்லாத ஒரு வாத்து குஞ்சு, நீ செல்லாத காசு, உனக்கு முட்டை மார்க் தான் போட முடியும்னு சொல்லி அதை படுத்த படுத்த அது இன்னும் கொஞ்சம் மனவேதனை, மனம் வந்து டோட்டலா உடஞ்சு போச்சு. எத்தனை பேருக்கு இது வரைக்கும் நிறைய யாராவது காயப்படுத்தி மனசு உடஞ்சிருக்கு? கை தூக்குங்க பாப்போம் சின்சியரா. யாராவது அம்மாவே திட்டிருப்பாங்க, அப்பாவே திட்டிருப்பாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆயிருக்கா? வீட்டுல பக்கத்து வீட்டுல பசங்க திட்டிருப்பாங்க, ஸ்கூல்ல டீச்சர் திட்டிருப்பாங்க, எல்லாம் நடக்கும். சரியா? இதே மாதிரிதான். வெரி குட், கை கீழே வச்சுக்கோங்க. சோ இது மாதிரி சோகமாகி இப்படியே போயிட்டு பாத்துச்சு. அதுக்கப்புறம் குளிர்காலமும் வந்துருது. அது அந்த வீட்டை விட்டு ஓடிடுது. முடியல எனக்கு அதுக்கு இருக்க முடியல அப்படின்னு சொல்லி ஓடி ஓடி ஓடிட்டே இருக்கு. ரொம்ப தூரம் கடந்து போன பிறகு அது ஒரு ஒரு தண்ணீர் பரப்பு, ஒரு நீர் நிலை, ஒரு வாட்டர் பாடி, ஒரு குளம்னு வச்சுக்கலாம், அங்க போகுது. ஒரு ஆத்தங்கரை ஓரத்துக்கு போகுது, ஆத்தங்கரை ஓரத்துக்கு போகுது. கடைசியா அங்க என்ன பாக்குது? அங்க வந்து ஸ்வான் அது இருக்குது. ஸ்வான்ங்கிறது ஆங்கிலத்துல, தமிழ்ல வந்து அன்னப்பறவை. அது வந்து வாத்தெல்லாம் விட ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பறவை அன்னப்பறவை. வாத்தோடைய வேற மாதிரி இருக்கும், அது பேர் ஸ்வான். சோ அந்த கூட்டங்கள் எப்படி வந்துட்டே இருக்கு. இது தூரத்துல இருந்து பாக்குது. இதுக்கு இப்ப என்ன ஆயிடுச்சு டோட்டலா? இது வந்து தன்னை வந்து ரொம்ப இழிவா நினைச்சுக்கிச்சு, நினைச்சிட்டு ஒளிஞ்சுக்குது. இதுக்கு அதை முன்னாடி போய் அந்த அன்னப்பறவையோட கூட்டத்தை பாக்குறது கூட இதுக்கு என்ன இல்ல, மனசுலயும் தெம்பு இல்ல, மண்டையிலையும் ஒண்ணுமே இல்ல. அப்படி ஒடிஞ்சு போய் அப்படி ஒரு மரத்துக்கு பின்னாடி இருந்து இப்படியே பார்த்துட்டே இருக்கு. கண்ணுல இருந்து கண்ணீரா வருது. யாருமே இதை உலகத்துல ஏத்துக்கல, எல்லாரும் இதை இழிவுபடுத்திட்டே இருக்கிறாங்க. எப்படி அப்படியே அழுதுட்டே அப்படி அது வந்து ஆத்தங்கரை ஓரம் இப்படி இருந்துட்டு இப்படியே குனிஞ்சு அழுதுட்டே இப்படி இருக்குது. அப்படி திடீர்னு கண்ணை திறந்து பாக்குது. பார்த்தா அந்த அப்பந்தான் அது தன்னையே பாக்குது. அத்தனை நாளா அது என்ன பண்ணல, தன்னையே பார்க்கல. அது அப்பந்தான் அது குனிஞ்சி அந்த அந்த தண்ணியில பார்த்தா நம்ம முகத்தை எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க? தண்ணியில குனிஞ்சு ஆத்தங்கரையில நம்ம போனோம்னா பாப்போம்ல, அப்படி தண்ணி அப்படி ஸ்டில் வாட்டர்ஸா இருந்தா நம்ம முகம் தெரியும்ல. அப்படி பார்க்கும்போது அது வந்து ஒரு அழகில்லாத ஒரு வாத்து குஞ்சு இல்ல, அது வளர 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 ஒரு அழகான ஒரு அன்னப்பறவையா வளர்ந்திருக்கு. எப்படி வளர்ந்திருக்கு? ஒரு அன்னப்பறவையா. இது தன்னையே பார்த்த உடனே அதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்குள்ள அந்த அன்னப்பறவைகள் எல்லாம் வந்து இதை பார்த்த உடனே ரொம்ப அழகா இருக்குன்னு உடனே அப்படியே சேர்த்துக்குதுங்க அந்த அன்னப்பறவைகள். அதுக்கப்புறம் சுத்தி இன்னும் ரெண்டு சின்ன பிள்ளைகள்லாம் வருது. இந்த அன்னப்பறவையை பார்த்த உடனே என்ன ஆரம்பிச்சிருது? புகழ ஆரம்பிச்சிருது. இந்த அன்னப்பறவைக்கு அன்னைக்கு வரைக்கும் தான் யாருங்கிறத அது யோசிக்கவே இல்லை. யோசிச்சுதா? அடுத்தவங்க என்ன சொன்னாங்க, அடுத்தவங்க நம்மளை எப்படி அடிச்சாங்க, அடுத்தவங்க நம்மளை எப்படி குழியில தள்ளினாங்க, அடுத்தவங்க நம்மள மனசுல எப்படி காயப்படுத்துனாங்க, இதுதான் அதோடைய வாழ்க்கையில என்னதான் இருந்துச்சு, பெருசா இருந்துச்சு. சரியா? இது மாதிரி எத்தனை பேர் இன்னைக்கு இருக்கிறீங்க? இனிமே நீங்க யார பார்க்க வேண்டாம், அடுத்தவங்கள பார்க்க வேண்டாம். அடுத்தவங்க சொல்றத திட்டுறத நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்களை பார்த்து நீங்க என்ன பண்ண போறீங்க? எங்க போய் பேர் எழுத போறீங்க? நிலால பேர் எழுத போறீங்க, சாதிக்க போறீங்க. சரியா? அதனால அந்த அந்த ஆக்சுவலா அந்த ஆசிரியர் வந்து அந்த ஹான்ஸ் கிறிஸ்டியன் ஆண்டர்சன் வந்து சின்ன வயசுல மூக்கெல்லாம் பெருசா இருந்துச்சாம். அவர் அழகாவே இல்லையா. சரியா? அவரை வந்து அவர் கூட உள்ள பசங்க எல்லாம் ரொம்ப கிண்டல் பண்ணிருக்காங்க. அவர் அதுல பயங்கரமா தாக்கப்பட்டிருக்காரு. அவருடைய தாக்கம் வந்து சின்ன வயசுல கூட ஸ்கூல்ல படிக்கிற பசங்க, அங்க விளையாடுற இடத்துல உள்ள பசங்க, அவங்க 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 கிராமத்துல உள்ள பசங்க எல்லாரும் அவரை கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி அவர் ரொம்ப மனசு நொந்து போய் அவருடைய குழந்தை பருவத்தை கடந்து வந்திருக்காரு. ஆனா பிற்காலத்துல அவர் என்ன ஆயிட்டாரு? பெரிய எழுத்தாளராகி ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாரு. அவர் என்ன சொல்றாரு, இந்த அழகில்லாத அந்த வாத்து அப்படிங்கிற கதை, அந்த அக்லி டக்லிங் அப்படிங்கறது அவரை பற்றியே அவர் எழுதினது அப்படிங்கிறார். அவரு ஒரு அழகில்லாத நிறைய பேர்கிட்ட காயப்பட்டு ஒரு வாழ்க்கையை கடந்து வந்தவர், ஒரு எழுத்தாளர் ஆயிருக்காரு. நீங்களும் பின்னாடி ஒரு பெரிய சாதனையாளர் ஆவீங்களா? ஆகுறதுக்கு ஆசையா இருக்கா? கண்டிப்பா ஆகிடுவீங்களா? ஒரே ஒரு கருத்தை சொல்லி முடிக்கலாமா? எந்த மிருகத்தை பத்தி பேசணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்கு, அதை சொல்லி முடிப்போம். மிருகம், மிருகம், சிங்கம். சூப்பர், கைத்தட்டிடலாமா? யாருக்கு சிங்கத்தை பத்தி பேசணும்னு ஆசை வந்து ஓடியா? ஏன்னா சிங்கத்தை அப்படி சொல்லும் போதே அதுலதான் அந்த முதன்மை தன்மை. வா, எல்லாருக்கும் சிங்கம் மாதிரி ஆகணும்னு ஆசையா இருக்கா? வா, உன் பேர் என்னது?
செல்வ விக்னேஷ்.
செல்வ விக்னேஷ் சிங்கம் மாதிரி ஆகணும்னு சொல்லியிருக்கிறான். வாழ்த்துக்கள், நீ பின்னாடி சிங்கம் மாதிரி ஆகணும். ஓகே. சோ இந்த சிங்கம், சிங்கம் இப்ப காட்டுல வந்து எது ராஜா? சரி, காட்டு அதுக்கு எவ்வளவு ஹைட் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு எத்தனை, யாராவது கொஞ்சம் கிட்ட எவ்வளவு ஹைட் இருக்கும்னு ஒரு அளவு சொன்னீங்கன்னா பரிசு கொடுக்கலாம். எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? கழுத்தளவுனா எவ்வளவு இருக்குங்கிற? 5 அடியா? சரி, யார் சொன்னது 5 அடி? ஓடியா, உனக்கு ஒரு பரிசு. யாரு இவனுக்கு? உன் பேர் என்ன?
விஸ்வா.
ஆமா, இவங்க நிகர் சாஜி அப்படிங்கிற அந்த அழகான புத்தகம் இவனுக்கு. இந்த மேடத்தை நான் பார்த்திருக்கேன். இவங்க வந்து விண்வெளியில சாதனை படைத்த ஒரு இந்திய பெண்மணி. ஓகே, சரி. அப்போ வந்து அந்த ஒரு அது ஆக்சுவலா 5 அடின்னு சொல்றாங்க, 1 மீட்டர்னு வச்சுக்கலாம். இவ்வளவு ஹைட்டுக்கு இருக்குது அது. காட்டுலயும் அதுதான் உயரமானதா? இல்ல, காட்டுல அது உயரமானது இல்ல. எது? ஒட்டகை சிவிங்கி. அப்ப ஒட்டகை சிவிங்கி தானே காட்டுக்கு ராஜாவா இருக்கணும்? அது கிடையாது. சரி, இதுக்கு எவ்வளவு எடை இருக்கும்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் கூட 70 ஓடியா, ஒரு 80 கிலோ வெயிட் இருக்கும். ஓடியா, உனக்கு ஒரு பிரைஸ் கொடுத்துரும். உனக்கு அழகான திருக்குறள். பேர் என்ன உன் பேரு?
சபரி கௌதம்.
சபரி கௌதம்க்கு ஒரு திருக்குறள் ஒரு பரிசு. சோ பாத்து. சோ இது வந்து ஒரு 70-80 கிலோ தான் இதுக்கு இருக்கும். ஆனா காட்டுல இதை விட வெயிட்டான மிருகங்கள் இருக்கா இல்லையா? என்னெல்லாம் இருக்கு சொல்லுங்க. யானை, வேற நீர் யானை, ஹிப்போபொட்டமஸ், எல்லாமே வெயிட். அப்போ சிங்கம் தான் காட்டுக்கு ராஜாவா இருக்கணுமா? இல்ல, சரியா? ஆனா காட்டுக்கு ராஜா சிங்கம். அதே மாதிரி எவ்வளவு வேகத்துல ஓடும்னு நினைக்கிறீங்க? இது சுமாரா தான் ஓடும் கிலோமீட்டர். ரொம்ப வேகமா ஓடக்கூடியது எது?
சீட்டா. சீட்டா தானே வேகமா ஓடும். அப்ப சீட்டா தானே காட்டுக்கு ராஜாவா இருக்கணும்? இல்ல, சிங்கம் தான் காட்டுக்கு ராஜா நமக்கு தெரியும், அப்படிதானே? சிங்கம் தான் காட்டுக்கு ராஜா. அப்புறம் புத்திசாலி நரி. நரி கூட்டம் காட்டுல ஏகப்பட்டது கிடக்கு. இதுக்கு புத்திசாலித்தனத்திலையும் கம்மியா தான் இருக்கு. அதான் நான் சொல்றேன், நீ 100 மார்க் எடுத்தாதான் சாதனையாளர், ஒரு சிங்கத்தை போல ஒரு காட்டுக்கு ராஜாங்கிறது கிடையாது. புத்திசாலியா ஒரு சிங்கம் இல்லை. அதுக்கு எதுலயுமே அது ஒரு முதன்மை இதுக்குரிய அந்த மார்க் போடுறாங்கல்ல, எதுலயுமே அதுக்கு இல்ல. ஓடுனா அது ஓட முடியாது. அதால வெயிட் கம்மி, ஹைட்டு கம்மி, புத்திசாலியும் கிடையாது. அதுக்கும் அது மார்க் கம்மியா தான் வாங்குது. ஆனாலும் அது எதுக்கு ராஜா? ஏன் அது என்ன தன்மை அதை சொல்றாங்க? என்ன தன்மை? அந்த தனியா அடிக்கும். எஸ், தனியா அடிக்கும். வீரம். Yes, very good. வேற? தன்னம்பிக்கை. வலிமை. சூப்பர். பிரைஸ் கொடுத்துருமா? ரெண்டு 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 புக் இருக்கா? அதுக்கு ஓடியா. திருக்குறள் இருக்கு. வரியா? உனக்கு ஒரு பிரைஸ் வேணுமா? ஓடியா. உனக்கு வந்து அழகான கதை, மாயாவும் மணியும். இந்தா. ஓடியா வா. உனக்கு ஒரு அழகு கதை. கயிறு.
Thank you, ma'am.
சரிம்மா, எல்லாம் கரெக்டா சொன்னீங்க. வலிமை இருக்கு, வீரம் இருக்கு.